BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம crime point, ஏன்னா ரெகுலராக பொலிட்டிக்கல் பாயிண்ட் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம், ஏன்னா அரசியல் விஷயங்களை பேசிகிட்டு இருக்கோம். இப்போ crime பாயிண்ட்ல ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசுறதுக்காக கோயம்புத்தூர்லேருந்து நமது நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான விஸ்வா அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜோன். நலம் நலம் ஜோன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறேன்.
மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி.
நீங்க எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து crime பாயிண்ட்ல வந்து இன்னைக்கு வந்து டிஜிபி ஆஃபீஸ்ல இருந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸை அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது சைபர் குற்றங்கள் வந்து ஒரு கட்டத்தை தாண்டி ரொம்ப எக்ஸ்ட்ரீம் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி எப்படிலாம், அதாவது நோவாம கஞ்சி குடிக்கணுன்ற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி போலீஸார் வந்து என்ன அப்டேட் ஆனாலும் அதே நேரத்தில் வந்து நம்ம கிரிமினல்ஸும் வந்து பயங்கரமாக அப்டேட் ஆகிறாங்க. அதை பற்றின ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கு. முதல்ல அதை படிச்சு காட்டிடுவோம்.
நிச்சயமா.
இணையதள குற்றப்பிரிவு. சைபர் மோசடி செய்பவர் மேம்பட்ட செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவசர தொலைபேசி அழைப்புகளில் குடும்ப உறுப்பினர்கள் போன்ற நபர்களின் குரல்களை பிரதிபலிக்கும் வகையில் குரல் குளோனிங்கை பயன்படுத்துகிறார். அவசர உணர்வை உருவாக்குவதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்களின் நம்பிக்கையும் உணர்ச்சிகளையும் சுரண்டி விரைவாக பணத்தை அனுப்பும்படி ஏமாற்றுகிறார். இந்த ஏமாற்றும் தந்திரம் சைபர் கிரைமின் வளர்ச்சி அடைந்து வரும் அதிநவீனத்தை எடுத்துக்காட்டுகிறது. இது போன்ற மோசடி திட்டங்களுக்கு பலியாகாமல் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த மோசடி எவ்வாறு நிகழ்கிறது? பாதிக்கப்பட்டவருக்கு தெரிந்த குடும்ப உறுப்பினர் அல்லது நண்பர் போல் காட்டிக்கொண்டு மோசடி செய்பவரிடமிருந்து பாதிக்கப்பட்டவருக்கு தொலைபேசி அழைப்பு வருகிறது. மோசடி செய்பவர் பாதிக்கப்பட்டவருக்கு அவசர உணர்வு தூண்டுவதற்கு பல்வேறு தந்திரங்களை பயன்படுத்துகிறார். உடனடி உதவி தேவைப்படும் இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பதாக கூறி அழுது கொண்டே அல்லது கெஞ்சும் தொனியை பயன்படுத்துகிறார். மோசடி செய்பவர் தான் ஆள்மாறாட்டம் செய்யும் நபரின் குரலை குளோன் செய்ய அதிநவீன செயற்கை நுண்ணறிவு AI மென்பொருளை பயன்படுத்துகிறார். அதற்கு ஆள்மாறாட்டம் செய்யப்படும் நபரின் குரல் மாதிரியை அவர்களின் சமூக ஊடக இடுகை வீடியோக்கள் மூலம் பெறுகிறார்கள். இந்த தொழில்நுட்பம் பாதிக்கப்பட்டவரின் நம்பகமான தொடர்பின் குரல், உள்ளுணர்வு மற்றும் உணர்ச்சி நுணுக்கங்களை நம்பத்தகுந்த வகையில் பிரதிபலிக்கிறது. சுருக்கமாக சொன்னால் சைபர் குற்றங்களை செய்வதற்கு AI குரல் குளோனை உருவாக்க பயன்படுத்துகிறது. அவர்கள் அவசர உணர்வு மற்றும் நம்பிக்கையை ஏற்படுத்தியவுடன் மோசடி செய்பவர் பாதிக்கப்பட்டவரை உடனடியாக பணத்தை மாற்றுமாறு கோருகிறார். பரிவர்த்தனையை விரைவுபடுத்த UPI போன்ற வேகமாக மற்றும் வசதியான கட்டண முறைகளை பயன்படுத்துமாறும் அவர் பரிந்துரைக்கின்றார். அக்கறையாலும் நேசிப்பவருக்கு உதவ வேண்டும் என்ற ஆர்வத்தாலும் பாதிக்கப்பட்டவர் அழைப்பாளரின் நம்பகத்தன்மையை சரிபார்க்காமல் மோசடி செய்பவரின் கோரிக்கைகளுக்கு இணங்குகிறார். பண பரிமாற்றம் முடிந்த பிறகு பாதிக்கப்பட்டவர் தங்கள் குடும்ப உறுப்பினர் அல்லது நண்பரை தொடர்பு கொள்ள முயலும் போதுதான் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்கிறார். இது போன்ற மோசடிகளில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள cybercrime கூடுதல் காவல்துறை இயக்குனர் திரு சஞ்சய்குமார் IPS அவர்கள் கூறியதாவது: அழைக்கும் நபரின் அடையாளத்தை எப்பொழுதும் சரிபார்க்கவும். ஏதேனும் நடவடிக்கை எடுப்பதற்கு முன் அவர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்த அறியப்பட்ட சரிபார்க்கப்பட்ட எண்ணின் மூலம் அழைக்கப்படும் அழைப்பாளரை தொடர்பு கொள்ளவும்.
குரல் குளோனிங் மோசடி உட்பட பொதுவான மோசடிகளை பற்றி தொடர்ந்து அறிந்திருங்கள். முக்கியமான உரையாடல்கள் அல்லது பரிவர்த்தனைகளில் ஈடுபடும் முன் அழைப்பாளர்களின் அடையாளத்தை சரிபார்க்க செய்திடல் பயன்பாடுகள் அல்லது வீடியோ அழைப்புகள் போன்ற பாதுகாப்பான தகவல் தொடர்பு சேனல்களை பயன்படுத்தவும். தெரியாத எண்களிலிருந்து வரும் தொலைபேசி அழைப்புகள் அல்லது செய்திகளை பெறும்பொழுது எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் இது போன்ற மோசடிக்கு ஆளாகி இருந்தால் உடனடியாக சைபர் கிரைம் கட்டணமில்லா உதவி எண் 1930 எண்ணிற்கு டயல் செய்து சம்பவத்தை புகார் அளிக்கவும் அல்லது www.cybercrime.gov.in என்ற இணையதளத்தில் உங்கள் புகாரை பதிவு செய்யவும் அப்படின்ற ஒரு இது வந்து ஏடிஜிபி சஞ்சய்குமார் கொடுத்திருக்கிறாரு.
புரியுது. ஸோ இப்போ வந்து வாய்ஸ் குளோனிங் அப்படிங்கிறது தான் இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதோ பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து புகார் வந்திருக்கணும், அதனால இப்போ வந்து அலர்ட் பண்ணுறாங்க காவல்துறையினர். நீங்கள் பொதுவாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல கன்னம் வச்சு திருடினாங்கன்னா செவுத்துல ஓட்டை போட்டு திருடின காலத்துலேருந்து இன்றைக்கி வந்து இருந்த இடத்துலேருந்து யூபிஐ மூலமாக பணத்தை திருடுற அளவுக்கு குற்ற செயல்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வளருதோ அதுக்கேற்ப குற்ற செயல்களும் வளரும், அது மாறும் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே வந்து காவல்துறைக்கு முன்னாடி தான் குற்றவாளிகள் போவாங்க. ஏன்னா காவல்துறை எப்படியெல்லாம் ஏமாற்றலாம், ஏற்கனவே இந்த செஞ்சு ஏமாற்ற மாட்டியிருக்காங்க, எனவே அப்படி மாட்டாமல் புதுசாக எப்படி வந்து தப்பித்து கொண்டு அதை வந்து செய்யலாம், அந்த திருட்டுத்தனத்தை செய்யலாம் அப்படிங்கிறது குற்றவாளிகள் தான் எப்பொழுதுமே அட்வான்ஸ்டாக இருப்பாங்கிறது இயற்கை. ஏன்னா அவர்களை பிடிப்பதற்காகத்தான் காவல்துறை வந்து அவர்களுடைய வழியை வந்து எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சு அவர்களை தடுப்பது அப்படிங்கிறதா இருக்கு. ஸோ குற்றவாளிகள் முன் போவதும் காவல்துறையின் பின் செல்வதும் அப்படிங்கிறது இருக்கு. ஆனால் இது போன்ற காலகட்டங்கள்லாம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்படையாகவே இந்த சைபர் குற்றங்கள் என்று சொல்லக்கூடிய இணைய வழியாகவும் அலைபேசி வழியாகவும் நடைபெறக்கூடிய குற்றங்களை பற்றி ஒரு விழிப்புணர்வை காவல்துறை ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிறது முதலில் நம்ம வந்து ஒரு ஆறுதலான, பாராட்டப்பட வேண்டிய ஆறுதலான மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம்.
பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
என்ன காரணம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு மொபைல் ஃபோன் இருக்கு. உங்களை மொபைல் ஃபோன் மட்டுமே, மொபைல் ஃபோன்ல நம்ம எல்லா விதமான தகவலையுமே வச்சிருக்கோம். இந்த டிரைவிங் லைசன்ஸ் கூட நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்க வேண்டிய தேவை கிடையாது. வண்டியோட இன்சூரன்ஸ் கூட நம்ம வந்து கையில் எடுத்து வச்சிருக்கணும் கூட அவசியம் இல்லை. நம்ம அவசர தேவைக்கு மொபைல் ஃபோன்லேயே நம்ம காமிக்க முடியும். ஒரு எடுத்துக்காட்டாக வாகன் அப்படிங்கிற அந்த ஆப்பில் போனோம்னா உள்ளே வந்து நம்ம அந்த விவரத்தை கொடுக்கலாம். அதே போல் இன்சூரன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கோ போன்ற நிறுவனங்கள் எல்லாம் இப்போ ஆன்லைன்லேயே இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இன்சூரன்ஸ் சர்டிஃபிகேட்டையும் நம்ம ஆன்லைன்லேயே காட்ட முடியும். பேன் கார்டு ஆன்லைனில் காட்டலாம். அதே மாதிரி பேங்கிங் வந்து கம்ப்ளீட்டாக இன்னைக்கு ஆன்லைனில் வந்துருச்சு. ஸோ பேப்பர்லெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காகிதமற்ற ஒரு உலகத்திற்கு வந்து முழுமையாக நம்ம வந்து போயாச்சு.
டிஜிட்டலுக்கு மாறியாச்சு டோட்டலா.
இன்று சென்னை மெட்ரோவில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து பயணச்சீட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து அவங்க அனுப்பிச்சிடுறாங்க. அங்கேயும் பேப்பர் இல்லாத ஒரு சூழலாக இருக்குது. ஸோ பேப்பர்ங்கிற காகிதத்தை முழுவதுமாக பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய மின்னணு தொழில்நுட்பத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஆக ஒரு மொபைல் ஃபோனை வந்து ஒருத்தர் வந்து ஹேக் பண்ணினாலோ அல்லது மொபைல் ஃபோனை ஆக்சஸை கையில் எடுத்தாலோ ஒரு நபரை பற்றிய முழு விவரங்களையும் எடுத்துட முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அச்சுறுத்தல். இப்போ நீங்கள் அதே போல் கம்ப்யூட்டர்ஸ் ஆன்லைன் இன்டர்நெட் கம்ப்யூட்டர் வந்து எங்கிருந்து வேணாலும் ஒரு கம்ப்யூட்டர் ஆக்சஸ் பண்ணலாம். ஒரு எடுத்துக்காட்டாக ஏதாவது நமக்கு புரியாத ஒரு லிங்க் வந்திருக்கு, அதை கிளிக் பண்ணோம்னா எதிராளிக்கு நம்ம வந்து ஆக்சஸ் கொடுத்துட்டோம்னா நம்முடைய மொபைல் ஃபோனை அங்கிருந்து அவங்க ஆப்ரேட் பண்ண முடியும், நம்முடைய கம்ப்யூட்டரை வந்து அங்கிருந்தே ஆப்ரேட் பண்ண முடியுங்கெல்லாம் இன்னைக்கு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா டெக்னாலஜி வளர வளர இன்னைக்கு இருக்கிற நிறுவனங்கள் எல்லாம் வந்து கம்ப்யூட்டரை வந்து விற்கிறாங்க, டெலிவிஷனை விற்கிறாங்க, குறிப்பாக LED போன்ற டெலிவிஷன்லாம் விற்கிறாங்க. யூடியூப்பை சோஷியல் மீடியா பயன்படுத்த சொல்லி அதை மார்க்கெட் பண்ணக்கூடிய அந்த நிறுவனங்களே வந்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ள அபாயங்களை பற்றி சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்னா, இதில் உள்ள அபாயங்கள் எல்லாம் சொன்னால் ஒருவேளை தங்களுடைய வியாபாரம் வந்து குறைந்து விடும் என்பதற்காக போயிருங்கிறதுக்காக சொல்லாமல் எப்படியாவது வித்தா சரி அப்படிங்கிற லாப நோக்கத்தோடு தான் இன்றைய உலக நிறுவனங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறது நான் பார்க்கிறோம்.
பிஸ்னஸ் டோட்டலாக அவங்களுக்கு போயிடும்.
ஸோ இந்த தருணத்தில் வந்து நம்ம இந்த அறிவிப்பு என்பது விளையாட்டான அறிவிப்பு இல்லை. இப்பொழுதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய பேர் வந்து நம்முடைய ப்ரொஃபைல் டிபிஐ வந்து அப்படியே எடுத்து அதை வந்து அவர்கள் வந்து அதில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதிலிருந்து எனக்கு மெசேஞ்சர் மூலமாக எனக்கு அவசர தேவை பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. 1000 10,000லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அதற்கு பிறகு வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்று கூட ஃபேஸ்புக்கில் வந்து அதிகமான அறிவிப்புகள் வரும். என் போன்ற என் பெயரில் வந்து ஒரு அக்கௌண்ட் தொடங்கப்பட்டிருக்கு, அதற்கும் எனக்கு தொடர்பு இல்லை, உங்களோட பணம் கேட்டாலும் கேட்பாங்க, தயவுசெய்து விழிப்புணர்வோடு இருங்க அப்படிங்கிற அறிவிப்பை நாளொன்றுக்கு ஒரு அறிவிப்பாக இன்னைக்கு பார்க்க முடியுது. ஆக இந்த ஒரு கிரிமினல் நெட்வொர்க் என்று சொல்லக்கூடிய இந்த குற்றச்செயல்களை செய்யக்கூடியவர்கள், இணைய குற்றங்களை செய்யக்கூடியவங்க மிக திட்டமிட்டு, அதுவும் பெரும்பாலும் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அலைபேசியிலே தொடர்பு கொண்டு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வடமொழி பேசக்கூடியவங்களாக இருக்காங்கிறது அது ஒன்று கூடுதல் தகவல். ஆனால் இப்போ வடமொழிக்காரனே இந்த வேலையை பண்ணுற நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மக்களை வந்து குற்றம் செய்யக்கூடியவர்களும் நம்ம மக்கள் இருக்கக்கூடிய குற்றவாளிகள் குற்றம் செய்யக்கூடியவர்களும் இறங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த அபாயங்கள் இருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும், முதல்ல பெற்றோர் வந்து முதலில் வந்து இது பற்றின அறிவை வந்து வளர்த்துக்கணும். இது வந்து ஊடகங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. இப்போ வந்து வெளிப்படையாக வந்து காவல்துறையே இப்படிப்பட்ட அறிவிப்பு கொடுத்த போது இதை ஊடகங்கள் வந்து எப்படியெல்லாம் இந்த இணையத்தில் வந்து நாம் ஏமாற்றப்படலாம், குற்றம் நடைபெறலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எடுத்து சொல்ல வேண்டிய கடமை பத்திரிகை ஊடகங்களுக்கு இருக்கு. அதை அவர்கள் செய்தால்தான் இந்த விழிப்புணர்வு முழுமையாக போகும்.
அது அந்த கடமை இருக்குதுன்றதை விட நம்ம பத்திரிகையாளராக விட்டுடுங்க, இதே ஃபோன் கால் இதே விஷயம் நமக்கு நடக்கும். ஏன்னா ஒரு அர்ஜென்ட்டான டைமில் நம்ம ஏதோ ஒரு வேலையில் இருப்போம், ஒரு நியூஸ் எடுத்துகிட்டு இருப்போம். ஏன்னா ஒரு ரிப்போர்ட்டராக சொல்கிறேன், நியூஸ் எடுத்துகிட்டு இருப்போம், இல்லை ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறேன், இல்லை ஒரு சாஃப்ட்வேர் வேலை செய்கிறேன். அர்ஜென்ட்டாக ஒரு கால் பண்ணோன்னா உங்கள் ஒய்ஃப் வாய்ஸோ, ஏன்னா ஒரு தெரிஞ்ச வாய்ஸ்னா அந்த வாய்ஸில் அவன் வந்து எமோஷனாக உங்களை கனெக்ட் பண்ண, நம்ம ஆல்ரெடி எமோஷ்னலாக நம்ம பேசினாலே நம்ம கனெக்ட் ஆகிடுவோம்.
உண்மை உண்மை.
இதில் வந்து இந்த மாதிரி பணம் இருக்குது, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படி இப்படின்னு சொன்னால் டக்குன்னு என்ன யோசிப்போம், யோசிக்காம கொள்ளாமல் அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம்.
ஆமா.
இது வந்து என்ன மாதிரியான அபாயத்தை கொண்டு வந்திருக்குன்னு ஆக்சுவலாக வந்து இது விஷயமா வந்து நம்ம டிஜிபி சங்கர் ஜிவால்கிட்ட நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தேன். சைபர் கிரைம் வந்து இது வந்து பெரிய த்ரெட்டாக இருக்குது. ஆனால் அதற்கான எல்லா கட்டமைப்பு வசதிகளும் வந்து தமிழக அரசு செஞ்சு கொடுக்கறதாவும் அதற்கேற்ற வந்து போலீஸும் வந்து டோட்டலாக அப்டேட் ஆயிட்டாங்களாம்.
ம் ம்
ஸோ அது அதுக்கு தனித்தனி பிரிவு வச்சு அது, ஆனால் என்னன்னா இதை வந்து பப்ளிக்கு என்ன அவேர்னஸ் கிரியேட் பண்ணாலும் அந்த என்ன சொல்றது எக்கனாமிக்ஸ் அஃபென்ஸ் விங் அப்படின்னாலும் எத்தனை சீட்டு மோசடி என்ன சொன்னாலும் ஒரு SMS மூலமாவோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணாலும் டெம்ட் ஆயிடுறாங்க.
ஆமா.
சார் அது ஒரு பக்கம், இப்போ அது ஒரு பக்கம் உஷாராயிட்டு வராங்க. ஆனால் இது வந்து டோட்டலாக பணம் எடுத்துருவாங்க.
நீங்க இது காரணம் என்னன்னா, இது அடிப்படை வந்து நம்ம மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய மறதி, சரிங்களா? ஒரு மிகப்பெரிய குற்றம் நடந்து பாதிக்கப்பட்டாலும் கூட சிறிது காலத்தில் அதையும் மறந்துடுற ஒரு பொது புத்தி, காமன் சென்ஸ் மக்கள்கிட்ட இருக்கு ஒரு பலவீனம்.
இல்லை, இது ஒன்றும் இல்லையே. ஒரு காமன் நம்பர்லேருந்து உங்கள் அம்மாவுக்கு இங்கே அடிபட்டிருக்காங்கன்னு அவன் ஃபாலோ பண்ணி எடுத்துட்டான்னா செகண்ட் தாட்டே இருக்காதுல்ல. அம்மான்னு சொன்னான்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு இருப்பீங்க.
ஆமா, இல்லை அதான் இப்போ காவல்துறை சொன்னது நம்ம என்னன்னா, இந்த எமோஷனலுக்கு ஆளாகக்கூடாது, உணர்ச்சி வசப்படாம அறிவுபூர்வமாக சிந்திக்கணும். முதல்ல ஒரு முறைக்கு இரண்டு முறை நம்ம வந்து ஒரு தகவல் வந்த உடனே அதை வந்து CROSS CHECK பண்ணலாம். உடனே வந்து முதல்ல வந்து நம்ம வழக்கமான ஒரு எண்ணிலிருந்து வந்திருக்கிறதா, நமக்கு தெரிந்த நபரோ உறவினரோ அவர்களுடைய எண்ணிலிருந்து கூப்பிடுறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம்.
டென்ஷன் ஆகாமல் யோசிக்கணும்.
அது என்ன விதமான சீரீஸ்ல வந்திருக்கு. ஏன்னா பெரும்பாலும் தமிழ்நாட்டினுடைய மொபைல் ஃபோன் அப்படிங்கிறது தெளிவாக நமக்கு தெரிஞ்சிடும், என்னென்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு தெரியும். இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காலர் ஐடி வச்சிருக்காங்க. ஸோ காலர் ஐடியிலே எந்த பெயர் வந்து பெயரே வந்துடுது இப்பெல்லாம். நீங்கள் அதனால அதை நம்ம முதல்ல
அது ஸ்கேம் கால்னா அது ரெட் கலர்லேயே வந்துடுது.
வந்துடுது. அதனால அதையெல்லாம் நம்ம வந்து அதான் அதே அதை சி இது அவங்க ஏமாத்துறோம், அப்படிதாங்க ஏமாத்துறோம்.
ஆனால் அதையும் தாண்டி போயிட்டாங்க அவங்க.
நீங்க எப்போ அசந்துருக்கிறீங்கிறது பாக்குறது தானே குற்றவாளியோட வேலை. நீங்க எப்போ முழிச்சுட்டீங்கன்னா பார்ப்பான்.
ம் ம்
ஸோ அதுதான். ஸோ இதனால வந்து அப்போ நீங்க விழித்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் எதுவும் பண்ண மாட்டாங்க, நம்ம அசரக்கூடிய நேரத்தில் தான் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்க வந்து பேங்கிங் ஃப்ராடு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூடுதல் ஆப்பில் பணம் போடுறது, 1500 ரூபா போட்டு விட்டுட்டு 6000 ரூபா கட்டு அப்படின்னு சொல்றது.
உங்களுக்கு அந்த அனுபவம் ஏற்கனவே இருக்கு.
எனக்கு அந்த அனுபவம் வந்து நம்ம சைபர் கிரைம்ல கொடுத்து இம்மிடியட்டாக நடவடிக்கை எடுத்தாங்க.
ம் ம்
எடுத்ததுக்கு பிறகு அவங்க வந்து அவங்க சொன்ன ஆலோசனைப்படி நம்ம நடந்துட்டது போது அது வந்து அவங்க அனைவரும் இந்த குற்றவாளியை பிடிபட்டிருப்பாங்க இந்நேரம்.
ம்
ஏன்னா அவங்க இல்லாட்டி ஏதாவது ஒரு இப்போ இந்த சைபர் கிரைம் அப்படிங்கிறது ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய, நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய பெரிய நெட்ஒர்க்கில் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க காவல்துறையினர். ஸோ அது நான் என்ன ஆகுது அப்படின்னா, நான் உன்னை வந்து நீ வந்து கொடுக்கலன்னா உன் நம்பர்ஸ்க்கு பூரா, உன்னோட கான்டாக்ட் நம்பருக்கு பூரா நான் உன்னை பற்றி தப்பாக போட்டுருவேன், ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிடுவேன், வீடியோஸ் அனுப்பிச்சிடுவேன் அப்படின்லாம் கூட மிரட்டலாம். நீங்கள் யார் அப்படி மிரட்டினாலும்
அதை விட கொடுமை, நீங்கள் வந்து மோசமானவர், உங்களோட நிர்வாண புகைப்படங்களை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அனுப்பிச்சு வச்சிரும், அனுப்பிச்சு வைக்கிறது மாஃபிங் பண்ணி.
அது கூட பரவாயில்ல. நீங்க எனக்கு தெரிந்த ஒரு தம்பி ஒருத்தருக்கு வந்து ஒரு புகைப்படம் என்ன போட்டுதான், ஒரு படத்தை போட்டு இவர் 6 வயது சிறுமியை கற்பழித்து விட்டு தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறார், பார்ப்பவர்கள் அடித்துக் கொள்ளவன் போட்டிருக்கானுங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து த்ரெட்டனிங் எக்ஸ்ட்ரீம் பண்ணும்போது யாராவது ரோட்டில் அவர் போறாரு, ஏதாவது ஒரு முட்டா பையன் அதை பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், அடிச்சு கொண்டுட்டாங்கன்னா என்ன செய்ய முடியும்?
அதாவது இதெல்லாம் எக்ஸ்ட்ரீமு.
ஸோ இது மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட தடுத்திருக்காங்க, காவல்துறை வந்து தடுத்திருக்கிறாங்க. அதுக்கு அச்சப்படாமல் இப்போ வந்துச்சுன்னு அப்படின்னா உடனடியாக நீங்கள் சைபர் கிரைமுக்கு நம்ம அணுகி புகார்கள் கொடுக்க வேண்டும். சைபர் கிரைம் பொறுத்த வரைக்கும் காவல்துறையினர் மிக வேகமாக செயல்படுறாங்கன்னே சொல்லணும். என்ன காரணம்னா, மற்ற குற்றங்களை விட, பிசிக்கலான குற்றங்களை விட சைபர் கிரைமுக்கு உடனடியாக அவர்கள் வந்து களத்தில் இறங்கினால்தான் அவர்கள் வந்து குற்றத்தை தடுக்க முடியும். அதே போல பணம் வந்து தவறுதலாக போனால் கூட நிறைய வந்து பறிமுதல் செய்தெல்லாம் பார்க்க முடிகிறது. எனவே மிக முக்கியமாக உங்களுடைய உறவினரோ நண்பரோ யாராக இருந்தாலும் அவர்கள் வழக்கமான எண்ணிலிருந்து கூப்பிடுறாங்களா, புதிய எண்ணிலிருந்து கூப்பிடுறாங்களா அப்படிங்கிறத பாருங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க. இல்லை முடிஞ்ச அந்த வீடியோ கால் வான்னு கூட சொல்லுங்க. வீடியோ காலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அப்போ வந்து அவங்க ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ CROSS CHECK ஒரு தடவைக்கு 2 தடவை CROSS CHECK பண்ணிக்கலாம். குரல் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமான குரலுக்கும் AI artificial intelligence குரலுக்கும் நிச்சயமாக வந்து ஒரு பிசிறு தட்டும் வேறுபாடு இருக்கும். எனவே அவற்றெல்லாம் கவனமாக நாம் அதனால உணர்ச்சி இப்போ நம்ம வந்து அட்வான்ஸ்டு எவ்வளவு அறிவியல் பூர்வமான இந்த உலகத்துக்குள் நுழையிறோமோ அப்பொழுது மிக முக்கியமாக நாம் இல்லை, மிக முக்கியமாக உணர்ச்சிகளை நம்ம வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க வேண்டியது அவசியம்.
ஆனால் அந்த எமோஷனில் அது தெரியாது. பிரச்சனைகளும் தேடி வரும்.
உணர்வு பூர்வமாக உணர்ச்சி வசப்படக்கூடாது. அட்வான்ஸ் டெக்னாலஜி போக போக நம்ம அறிவுபூர்வமாகத்தான் செயல்பட வேண்டியிருக்கும். ஆனால் எல்லோருமே 24 மணி நேரம் அப்படியே விழிப்புணர்வோடு இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. யாருக்கு வேணாலும் இருக்கலாம். இருந்தாலும் இயன்றவரை நம்ம வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதா காவல்துறை சொல்லியிருக்காங்க. எனவே அப்படிப்பட்ட ஒரு சந்தேகத்திற்கிடமான ஐயத்திற்கிடமான ஒரு அழைப்போ அல்லது ஏதாவது வந்து உடனடியாக நம் சைபர் கிரைம் அணுகுறதா முறை. இதற்காக வந்து நம்ம தயங்கிக்கிட்டு அச்சப்பட்டுக்கிட்டு போய் சைபர் கிரைமில் போகலாம், போலீஸில் போகலாம் அப்படின்னா ஏன்னா ஒருத்தர் நீங்கள் வந்து ஏமாந்தீங்கன்னா ஒருத்தர் அது வந்து எல்லாரையும் அடுத்து ஏமாற்றுவதற்கு அவர்களுக்கு வந்து அதுவே ஒரு முதல் படியாயிரும்.
இது சொன்னா நமக்கு அசிங்கமாயிடும் அப்படின்லாம் நினைச்சுக்க வேண்டாம்.
அந்த முதல் புள்ளியிலேயே முற்றுப்புள்ளி வைப்பதற்கான முயற்சியிலே வந்து காவல்துறையே முன் வந்து சொல்லியிருக்காங்க.